வணக்கம். அக்ஷு சமையலில் இன்னைக்கு pavakkai pulikuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்க்கலாம். 100 கிராம் பாவக்காய், ஒரு பெரிய தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 12லேருந்து 15, நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்தால் ஒரு 10-12 போதும். ஒரு பெரிய பல்லு பூண்டு, சின்ன பல்லாக இருந்தால் 2 தேவைப்படும். அரை ஸ்பூன் முழு ஜீரகம், அரை ஸ்பூன் முழு மிளகு, கருப்பு மிளகு, ஒரு சின்ன துண்டு புளி ஒரு 1-1.5 இன்ச் நீளத்துக்கு, 2 பெரிய சில்லு தேங்காய் சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். துருவன தேங்காயாக இருந்தால் ஒரு அரை கப் தேவைப்படும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு 1.5 டீஸ்பூன் மல்லிப்பொடி. தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி, கொஞ்சம் கருவேப்பிலை. முதல்ல புளியை ஒரு அரை கப் தண்ணியில் ஊற வச்சு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அதை நல்லா பிழிஞ்சு புளிசாறு எடுத்து அதை தனியாக எடுத்து வச்சிக்க போகிறோம். பாவக்காயை நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக மெலிசாக வெட்டி இதையும் ரெடியாக வச்சுக்கிறோம். அடுத்ததாக ஒரு ஃப்ளாட்டான பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. முதல்ல இதில் வந்து நம்ம வெட்டி வச்சிருக்கிற பாவக்காயெல்லாம் வறுத்து எடுத்துக்க போகிறோம். நம்ம தயாராக வச்சிருக்கிற பாவக்காய் துண்டை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம மீன் வாட்டி எடுக்கிற மாதிரி இப்படி ஒரு ஒரு துண்டாக நல்லா கலந்து விட்டுருங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்று இல்லாமல் நல்லா விரித்து விட்டுருங்க. விட்டுட்டு இது ஒரு அப்படி 3 நிமிஷம் வேக விடுங்க மீடியம் ஃப்ளேமில். ஒரு பக்கம் நல்லா நிறம் வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. நல்லா ஃப்ளாட்டான பேனாக இருந்தால் அந்த மாதிரி வறுத்தெடுக்க ஈஸியாக இருக்கும். குழிவான பேனாக இருந்தால் கையை வச்சு வதக்கிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருந்ததுன்னா திருப்பி போட்டு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அந்த பக்கமும் ஒரு 3 நிமிஷம் வறுத்து நல்லா நிறம் வந்ததுக்கு அப்புறமா பாவக்காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காய் நல்லா வதங்கிருச்சுது. இந்த எண்ணெயை கொஞ்சம் தனியாக வடித்து எடுத்துருங்க. ஏன்னா அதில் இந்த கசப்பெல்லாம் இறங்கியிருக்கும். அதனால அந்த எண்ணெயை விட்டுட்டு பாவக்காயை மட்டும் தனியாக எடுத்து அதையும் தயாராக வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வச்சிருந்த தேங்காய் சில்லு, துருவன தேங்காயாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி ஒரு அரை கப் எடுத்துட்டு அது கூடவே ஜீரகம், மிளகு, பூண்டு, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அரை கப் தண்ணி, எல்லாம் தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சு இதையும் தயாராக வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம ஒரு குழிவான வாணலியை எடுத்துக்க போகிறோம். எடுத்து அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம தாளிக்கிறதுக்கு வச்சிருந்ததுல கடுகையும் வெந்தயத்தையும் மட்டும் முதல்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலையை சேர்த்து காயப்பொடியும் சேர்த்து அது நல்லா மணம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை இதுல சேர்த்துக்க போறோம். சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியா நறுக்கி வச்சிருக்கேன். இதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா அது சாஃப்டாகி கொஞ்சம் பொன்னிறம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வேண்டாம், லேசா பொன்னிறம் வந்தா போதும்.
இப்போ இதில் நம்ம தக்காளியே சேர்த்துக்க போகிறோம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி மீடியம் சைஸ் துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். இதை சேர்த்து இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் போட்டு மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் வேக விட போகிறோம். அப்போ அந்த தக்காளி வந்து நல்லா வெந்து சாஃப்ட் ஆயிரும். நமக்கு எண்ணெயும் நல்லா தெளிஞ்சு வரணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மேக்சிமம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து சாஃப்ட் ஆயிருச்சுது. ஆனால் நம்ம மூடி வச்சதுல கொஞ்சம் ஈரம் இறங்கியிருக்கும். அதனால என்ன பண்ணணும்னா திறந்து வச்சு கூட ஒரு 1-1.5 நிமிஷம் வதக்குங்க. அப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வெங்காயத்தோட நல்லா கலந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா தக்காளி சுருங்கிருச்சு, கலந்து வந்துருச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த புளி தண்ணியும் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் மசாலாவையும் சேர்த்துக்க போகிறோம். கூடவே இந்த ஜாரை அலசி ஒரு 1.5 கப் தண்ணியும் சேர்த்துக்க போகிறோம். நம்ம கொதிக்க விட போகிறோம் குழம்பு நல்லா, அதனால தண்ணி நிறைய தேவைப்படும். தேங்காயும் இருக்கிறதுனால குழம்பு கட்டியாகும். அதனால ஒரு 1.5 கப் தண்ணி சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 1.5 ஸ்பூன் வரைக்கும் ஏற்கும். நல்லா புளி இருக்கிறதுனால சேர்த்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் மறுபடியும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா வந்துருச்சு. இன்னொரு 3 நிமிஷம் இதை கொதிக்க விடணும். அந்த நேரத்தில் நம்ம வதக்கி வச்சிருக்க பாவக்காயை சேர்த்துடலாம். அந்த 3 நிமிஷம் அப்போ இன்னும் கொதிக்கிற நேரத்தில் பாவக்காயும் சாஃப்ட் ஆயிரும். அந்த குழம்புலையும் அந்த பாவக்காவோட வாசனை இறங்கி நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். கூட ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க போதும். எண்ணெய் தெளிஞ்சு பாவக்காயும் சாஃப்டான உடனே குழம்ப இறக்கிடலாம். இப்போ கிட்டத்தட்ட 3 நிமிஷம் கொதிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கட்டியாகி கலந்து வந்துருச்சு. இன்னும் இது ஒரு அரை மணி நேரம் நிறுத்தி நீங்கள் சர்வ் பண்ணும்போது இன்னும் நல்லா இறுகிரும். இது பாவக்காய் அந்த கசப்புத்தன்மையே தெரியாம எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நிச்சயம் உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.